Good evening. தனிஷை வந்து ஸ்கூல்லேருந்து கூப்பிட போயிருந்தேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ப்ரௌனி செஞ்சு வச்சுட்டு போயிருந்தேன். அவனுக்கு ப்ரௌனி அவ்வளோ பிடிக்கும். ரொம்ப நாள் ஆச்சு வீட்டில் ப்ரௌனி பண்ணி. அதனால் நேற்று கொஞ்சம் சாக்லேட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து செஞ்சேன். இன்றைக்கி புதுசாக ஒரு ரெசிபி வந்துட்டு ட்ரை பண்ணேன். எப்படி வருமோன்னு நினச்சேன், நல்லா தான் வந்திருக்கு. கிரிங்கிள் டாப்பெல்லாம் வந்துருச்சு. இனிமேல் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். இது வந்து இன்றைக்கி என்ன சமையல் சுனிதாக்கா இருக்காங்கல்ல, அவங்களோட ரெசிபி. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக ட்ரை பண்ணேன். நாங்கள் வந்து ஊரில் இருக்கும்போது அவங்க இந்த ரெசிபி வந்துட்டு போட்டிருந்தாங்க. சரி, பெங்களூர் வந்த பிறகு ட்ரை பண்ணோம் அப்படின்னு நினச்சிருந்தேன். இன்றைக்கி தான் அதுக்கு காலமும் நேரமும் கூடி வந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் ஆற விடலாம், ஆனால் நமக்கு அவ்வளோத்துக்கு பொறுமை இல்லை. அதனால கட் பண்ணிடலாம். ஓகே ஓகே சூப்பராக வந்துருச்சு. கொடுத்துருந்த மெஷர்மெண்ட்டை அப்படியே நேர் பாதியாக்கி பண்ணேன். சப்போஸ் அதோட டேஸ்ட் பிடிக்கல அப்படின்னா வேஸ்ட்டாக போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஓகே, நான் ரொம்ப expect பண்ணேன். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து ப்ரௌன் சுகர் போட்டு பண்ணேன். இதுக்கு முன்னாடியெல்லாம் சுகர் போட்டு மட்டும் தான் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைமாக ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணேன். எனக்கு என்னமோ அந்த அளவுக்கு நான் இதுக்கு முன்னாடி பண்ணுற அளவுக்கு வந்துட்டு டேஸ்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. டேய், வீட்டுக்குள்ளே விடாத, பிசு பிசுன்னு ஆயிரும்.
ம் சரி, இப்போ பாருங்க, வெளியில போயிட்டான்.
நல்ல மழை வெளியில்.
பபிள் டே.
சரி வா, அந்த ப்ரௌனி சாப்பிடு வா. தனி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவான். அவனுக்கு ப்ரௌனின்னு பேப்பரில் எழுதி கொடுத்தாலே விரும்பி சாப்பிடக்கூடிய ஆள். எப்படினாலும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவான்.
பேப்பரை சாப்பிட மாட்டேன், ப்ரௌனி என்ன இருக்கு. ம் ம்
சூப்பரா? இதுக்கு முன்னாடி பண்ணது பிடிச்சிருக்கா, இது பிடிச்சிருக்கா?
எனக்கும்.
ரெண்டும் சொன்ன பார்த்தீங்களா? எங்கள் ஆள் பார்த்தீங்கன்னா ப்ரௌனின்னு எழுதி கொடுத்தா அதையே சாப்பிடக்கூடிய ஆள். அவ்வளோ பிடிக்கும் ப்ரௌனி. எனக்கு ஆனால் இதை விட நான் முன்னாடி பண்ணுறதோட டேஸ்ட் தான் வந்துட்டு பிடிச்சிருக்கு. ரொம்ப ஓவர் தான். ஹாய், இப்போ Evening டைமில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் என் வாஷிங் மிஷின் அதுக்கு வந்து வயசாயிடுச்சு, அதனால தான் அது கியா மியான்னு கத்திட்டு இருக்கு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சரியா? இப்போ Evening டைமில் பார்த்தீங்கன்னா தனிஷோட ஃபேவரட் Popsicles தான் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து நம்ம சேனலோட ஆதி காலத்துலேருந்தே நான் வந்துட்டு போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி ஆகும். திருப்பியும் நான் இதை வந்து ரெசிபியாக காட்டினேன் எல்லாருமே டென்ஷன் ஆயிடுவாங்க. அதெல்லாம் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத சும்மா மேலோட்டமாக காட்டுறேன் சரியா? மூணு பங்கு வாட்டர் மெலனுக்கு ஒரு பங்கு ஸ்ட்ராபெரி எடுத்திருக்கேன். வாட்டர் மெலனில் விதை இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்ட்ராபெரியோட சேர்த்து அரைக்கும் போது லைட்டாக புளிக்கும். அப்போ அதுக்காக மட்டும் கொஞ்சமாக வந்து சீனி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து இனிப்பு கரெக்டாக இருக்குது அப்படின்னா போடக்கூட தேவையில்லை சரியா? இப்போ இதை ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்சியில் அடிச்சுப்போம். மாதிரி Popsicles மோல்டு இருக்கும்ல, அதில் வந்துட்டு ஊற்றிப்போம். நீங்கள் இது வரைக்கும் இந்த Popsicles ட்ரை பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? உங்கள் வீட்டு குட்டீஸ் வந்துட்டு பயங்கரமாக லைக் பண்ணுவாங்க. வெளியில் வந்து ஐஸ்கிரீம்ஸே கேட்க மாட்டாங்க, அதுக்கு நான் கேரண்டி. அதேமாரி கேட்டாங்கன்னா என்கிட்ட சண்டைக்கு வராதிங்க, சரியா? தனிஷா கிளாஸ்லேருந்து கூப்பிட போகிறதுக்கு டைம் ஆகிட்டு, அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஊற்றி கடகடன்னு செட் பண்ணி வச்சுட்டு கிளம்ப வேண்டியதுதான். இது தனிஷோட ஒரு ஃபேவரட் பாப்சிக்கிள் ஆகும். அவன் தான் இதை செஞ்சு கேட்டான். ஓகே, அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து ஃப்ரீசரில் வச்சுட்டு நாளைக்கு காலையில் பார்த்தா போதும், பக்காவாக ரெடி ஆயிருக்கும்.
But I wanted to, no, no. All I wanna say is no, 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 no. Please, no, but no, I know what, no, what I want, no, don't you understand? Maybe you didn't ever let me give you a hand. I said no, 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 no. Whatever teacher, what, what, what's much you have to ring, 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 here goes the bell. Ain't pulling out. Where is your homework? Didn't you want to tell? Well, I did want to give, but you said no. Also, I wanted to wash the floor. I also thought you could get some extra work, but once again you said no. So can I? Yes, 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 yes. Thanks for allowing me to swear at principal's face. You stinky smell, I like I said, bitch, she should get fired.
Songs எல்லாம் எங்கே கற்றுக்கிட்ட மக்களே நீ?
இந்த சாங்ஸா இது ஸ்பாட்டிஃபைல போய் இது இந்த இந்த சாங் இருக்குல்ல, அது வந்து எப்படின்னா சர்ச்சில் போய் இதுல இருந்து அவகேடோ பிளேஸ்னு டைப் பண்ணோம்.
ம் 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 ம்
பட் லாஸ்ட் வந்து இருங்க, சாரி இப்போ பாருங்க.
அதான் ஸ்பாட்டிஃபைல அவகேடோ பிளேஸ்னு இருக்கும், சரியா? Place means P L A Y Z, சரியா?
but இருங்க, இதில் வந்து எஸ் வரக்கூடாது, இல்லை இசட் வரணும்.
இசட், ஆ சரியா?
அதில் இங்கே வந்து காமிக்கும்.
ம்
அப்புறம் இதை கொடுங்க. இல்லை நிறைய நிறைய லேட்டஸ்ட் சாங்ஸ்லாம் இருக்கும்.
ம்
அதெல்லாம் நான் இல்லை சாங் ஷார்ட்ஸ் பார்ட் டூவில் தான் இருக்கும்.
ம் <laughs> சூப்பர். இது கீழே பட்டுச்சுன்னா நடக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வழுக்கும் இந்த கெமிக்கல். அதனால தான் பாத்ரூமில் வச்சு விளையாடுன்னு சொன்னேன். இல்லைன்னா பால்கனியில் விளையாடுவோம் பகலில். இப்போ நைட் அப்படிங்கிறதுனால பாத்ரூமில். தரையை க்ளீன் பண்ணுறது ரொம்ப டஃப்பான டாஸ்க்கு.
ஈஸிடா.
ம் ஈஸி தான், ஏன்னா நான் தானே க்ளீன் பண்ணுறேன், அவருக்கு என்ன?
இல்லை, நான் பண்ணிடுவேன், நான் பண்ணிடுவேன்.
ம் இங்கே பாத்ரூமில் அதில் ஒரு செடி வச்சுருந்தேன், அது அப்படியே கொடியாக பிடிச்சி வெளியிலே போயிடுச்சு.
ஏதோ தண்ணி போட்டு அது
நே வலிக்கிறத தனீஷ்.
வழுக்குது.
ஆ நேற்றுக்கு தான் வந்துட்டு பார்க்குறேன், இங்கே கீழே வந்து வேரே வந்துட்டு, கீழே இல்லை அந்த சைடில் வேரே வந்து விட்டுருச்சு, வெளியில் போயிடுச்சு செடி. டான்ஸ் ஆடுறாராம். வலிக்கு வலிக்கு விழுந்துடாதடே அப்பா.
நேற்றுக்கு செஞ்சோம்ல Popsicles, லைட்டாக தண்ணியில் காமிச்சோன்னா போதும், சூப்பராக வந்துடும். சரியா? பார்க்குறதுக்கே அழகாக இருக்குல்ல? ஸோ சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா?